நமஸ்காரம். சில விஷயங்களெல்லாம் சாஸ்திரங்களோ நம் முன்னோர்களோ எழுதி வைத்த போது அதன் அடிப்படை புரியாமல் இதென்ன இப்படி சொல்லி இருக்கிறார்களேன்னு நமக்கு சந்தேகம் வரும். மற்ற மதங்களை விட அதென்னமோ ஹிந்து தர்மத்தில் தான் அதிக சந்தேகம் வருகிறது. உண்மையில் பார்த்தால் இந்த தர்மத்தில் உள்ள நூல்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றன. நாம் அதை படிக்க நேரம் ஒதுக்காதபடியாலோ என்னவோ ஐயம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் மெதுவே சிந்தித்து பார்த்தால் எதற்கு அந்த சாஸ்திரம் அப்படி சொல்லிற்று என்று புரியும். நமக்கு தாய்நாட்டின் பேரிலே பற்று வேண்டும். நம் நாடு தாய்நாடு, பாரத நாடு. நம்முடைய மொழியின் பேரிலே பற்று வேண்டும். தமிழர்களுக்கு தமிழோ, கன்னடத்துக்காரர்களுக்கு கன்னடமோ, தெலுங்கர்களுக்கு தெலுங்கோ, அவரவருக்கு மொழி பற்று. பெற்றவர்களிடத்தில் பற்று. கடைசி வரைக்கும் அவர்களை ரட்சிக்க வேண்டும், அவர்களோடு இருக்க வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும். இதெல்லாம் வேண்டும் என்றால் அது சாத்தியப்படுவதற்கு, அது நடைமுறைக்கு பொருந்துவதற்கு சில சட்டத்திட்டங்களை கடைபிடித்தாக வேண்டும். அதப்போல் ஒரு சட்டமும் இல்லாமல் நம் இஷ்டப்படி இருக்கலாம்னு சொல்லிவிட்டு மொழி பற்றும் நாட்டு பற்றும் வர வேண்டும்னு சொன்னால் அது எளிதில் நிறைவேறாது. ஏன்னு சொல்லுகிறேன். பொதுவாக அவரவர் தாய்மொழி எதுவோ அதில் பேசுவதுதான் சிறந்தது. பாரத தேசத்து மொழியாக இருக்க வேண்டும். அந்நிய நாட்டு மொழியில் பேசாதே. இது தர்மசூத்திரங்கள் சொல்லுகின்றன. அதை பார்த்தால் இது என்ன பழங்காலத்து பேச்சாக இருக்கிறதே, எந்த மொழியாக இருந்தால் என்னன்னு சொல்லுவோம். ஆனால் இப்ப என்ன ஆயித்து? எந்த மொழியாக இருந்தால் என்னன்னு பேச போய் நமக்கு எந்த பாடத்திட்டமும் தமிழில் இல்லை. தமிழிலேயே இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் மெது மெதுவே மூடப்பட்டு வருகின்றன. படிப்பவர்களும் குறைகிறார்கள்.
அரசாங்கம் அதற்கு கொடுக்கக்கூடிய ஆதரவும் குறைகிறது. எல்லாமே வேற்று மொழி, இங்கிலீஷ் தான் கோலோச்சுகிறது. ஆனால் அந்த மொழியில் பேசலாம், படிக்கலாம் என்று சாஸ்திரம் ஒத்துக்கொள்ளாது. அதைத்தான் தவறுன்னு நாம கண்டித்துக் கொண்டிருந்தோம். இப்படி சிந்தித்து பாருங்கள், எல்லாமே ஆங்கிலத்தில் படித்த பிற்பாடு வேலைக்கு போகும் இடத்திலும் அதில் தான் பேச வேண்டும், படிக்கும் இடத்திலும் அதில் தான் படிக்க வேண்டும். ஹிஸ்டரியோ ஜாகிரபியோ சயின்ஸோ மேத்தமேட்டிக்ஸோ எல்லாம் இங்கிலீஷில் உள்ளது. வெளிநாட்டுக்கு வேற போய் விடுகிறோம், அங்கும் பொதுவான பாஷை ஆங்கிலம்தான். எனக்கு தமிழின் தேவை என்ன? எல்லா விதத்திலையும் நாம் ஆங்கிலத்திலேயே புழங்கினாலும் தமிழ் பற்று விடாமல் இருக்க வேண்டும்னு சொன்னால் அது சாத்தியமா? அதே போல தேசப்பற்று வேண்டும், நம் நாட்டின் பேரிலே பற்று வேண்டும் என்றால் இங்கு இருந்தால் தான் அந்த பற்று வரும். தமிழகத்தில் இருந்தால் தமிழ் பற்று வரும். நாம் வேலை வாய்ப்பை தேடி எங்கெங்கோ நகருகிறோம், வெளிநாடுகளுக்கும் போகிறோம், பாரதத்துக்குள்ள மற்ற மாநிலங்களுக்கு போகிறோம். அப்ப அவர்களோடு சேர்ந்து பழகித்தான் வளர்ந்தாக வேண்டும். நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன், நான் தமிழ் மொழிக்காரன் நினைத்துக் கொள்ளலாம். நடைமுறை அதுவும் முதல் தலைமுறை வரைக்கும் இது நடக்கும். நாம் ஒரு இடத்துக்கு குடிபெயர்ந்து போயிருந்தாலும் யார் முதல் முதலில் ஊரை விட்டு போகிறார்களோ அவர்கள் கூட ஏதோ பழையதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், இங்கிருந்துதான் நாம் வந்தோம்னு மறவாமல் இருப்பார்கள். ஆனால் அடுத்த தலைமுறை, இன்னும் அடுத்த தலைமுறை கண்டிப்பா ஒவ்வொன்றா பற்று விட்டுத்தானே போகும். கடல் தாண்டி போகாதே சொல்லி வைத்தார்கள். அது என்ன, நாம் எல்லாரும் தான் செல்கிறோம். அது ஏதோ 10 நாள் போகிறோம், ஒரு மாசம் போகிறோம், அது வேறு. அங்கேயே இருக்கிறோம்னு சொன்னால் அங்கிருப்பவராக வாழ்ந்துதான் ஆக வேண்டும். நான் இதெல்லாமே எங்கிருப்பவர்களுக்கு இங்கிருப்பவர்களுக்கு பற்று இருக்காது என்று வாதாடுவதற்கு வரவே இல்லை. நான் சொல்ல வந்த விஷயமே வேறு. சாஸ்திரங்கள் சில சட்டத்திட்டங்களை ஏற்படுத்தினால் அது ஏதோ பிற்போக்கு சிந்தனைன்னு நினைக்கிறோமே, அதுதான் நடைமுறைக்கு ஒத்து வரும் சிந்தனை.
அதன்படிக்கு இருந்தால்தான் நாம் நினைக்கக்கூடிய மொழி பற்றோ பெற்றோர் பற்றோ நாட்டு பற்றோ நிச்சயமாக இருக்கும். இந்த எந்த சட்டமும் இல்லாமல் எங்கிருப்பவர்களுக்கும் தமிழ் பற்று இருக்கலாம், எங்கிருப்பவர்களுக்கும் நாட்டு பற்று இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அது எளிதில் நடக்காது. மேலும் பல பேருக்கு நடக்காது, சிலருக்கு மட்டும் நடக்கும். ஆனா இந்த சாஸ்திரங்களின் வழி போனோமானால் எளிதில் நடக்கும், பலருக்கும் நடக்கும், சிலருக்கு தான் நடக்காது. இதை போல சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் மேலோட்டமாக பார்த்தால் இதெல்லாம் பழங்காலத்து எண்ணங்கள் என்று சொல்ல தோணும். இன்றும் தமிழ் தமிழ்னு நாம் சத்தமிடலாமே தவிர அது எங்கு வழக்கத்தில் புழக்கத்தில் உள்ளது? இப்ப எத்தனை பேர் இலக்கியம் படிக்கிறோம், எத்தனை பேருக்கு இலக்கணம் தெரியும்? நிறைய போர்டுகள், state board, central board, international board, எதேதோ போர்டுகள். அவர்கள் எல்லாரும் தமிழ் கற்றுக் கொடுக்க போகிறார்களா, தெலுங்கு கற்றுக் கொடுப்பார்களா, என்ன செய்வார்கள்? இது மறுபடியும் சட்டம் இயற்றி இதை கண்டிப்பாக கற்றாக வேண்டும். அதுவும் மற்ற மாநிலத்திலிருந்து பல பேர் வந்திருப்பார்கள், அவர்களும் கண்டிப்பாக கற்றாக வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். அதை போல நாம் வேற மாநிலத்துக்கு போகும்போது அந்த மாநிலத்தின் மொழியை படிக்க வேண்டி வரும், தமிழ் படிக்க தேவை இருக்காது. இது எதனால் ஏற்படுகிறது? ஒரு இடத்திலேருந்து ஒரு இடம் போகவே தானே. சரி, அப்ப என்ன எங்குமே யாருமே போகக்கூடாது, கிராமத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும் சொல்லுகிறீரா? கிராமத்தோடு உட்கார்ந்து கொண்டு இருக்காமல் தான் அர்பனைசேஷன் பெரிய சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். அதுவே பாருங்களேன், அவரவர் கிராமத்தில் நதிக்கரையிலே ஆற்றங்கரையில் இருக்க வேண்டும். நகரத்துக்கு போகும்போதே அதற்குரிய கஷ்டங்கள் வரத்தானே போகிறது. திவ்ய தேசங்களில் இருக்கும் கோயில்களை கூட பார்க்க முடியாமல் தானே நகர்ந்து விட்டோம். அதனால் இதை என் சொல்ல வந்ததை சரியான கோணத்தில் பார்க்கவும், தர்மசாஸ்திரங்கள் சிலவற்றை சொன்னால் அந்த சட்டத்திட்டங்கள் நடைமுறைக்கு உதவும். அதுதான் நம்முடைய பழம் பற்றை, அது தாய் நாட்டு பற்றோ தாய்ப்பற்றோ தாய்மொழி பற்றோ, அதை தக்க வைத்துக் கொள்ள உதவும். அது இல்லாவிட்டால் மிகவும் கஷ்டப்பட்டு தக்க வைக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.